மனம் கொஞ்சம் இருக்கப்பட்டு மனத்துல ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய உறவுகளா இருந்தாலும் சரி, பினான்சியலா இருந்தாலும் சரி, பர்சனல், ப்ரொஃபஷனல், மனசு, மென்டல், ஃபினான்ஷியல், இது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம்
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
கை வைக்கக்கூடிய முதல் மாதிரி இல்லை ஒரு சுணக்கங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டை உங்களுடைய ஜென்ம ஜாதகம் எப்படி இருக்கிற பொறுத்து கொஞ்சம் கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆயுசுக்கு ஒரு சில ஆயுசுக்கு ஒப்பான கண்டங்கள், மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள், ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை, உடல் உபாதை, கடன், அசிங்கம், கேவலம், திடீர்னு சில மாற்றங்கள், திடீர்னு ஒண்ணு நடந்துருச்சு, எதிர்பாராத சில விஷயங்கள், சாதகமான விஷயங்கள் இல்லாமல் நாம பிளான் பண்ணாத ஒரு சில விஷயங்கள், சொசைட்டில ஒரு அவப்பேறு வர மாதிரியும், தலை தூக்க முடியாத மாதிரியும், மற்றவங்களோட கண்ணை கண்ணால் பார்த்து பேச முடியாத மாதிரி சில சங்கடங்கள், பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத தண்டனைகள், சில திடீர்னு ஒரு ஏமாற்றம், பேரு கெடுதல், இது மாதிரி சில விஷயத்தை கொடுக்கக்கூடியதுதான் வந்து அஷ்டம சனி.